வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், எங்களுடைய மாவீரர்கள் எங்களுக்காக வீரகாவியமான எங்களுடைய காவல் தெய்வங்களை நினைவு கூறும் வாரமாக இன்று ஆரம்பமாகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பன்னிர பதினோராம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் திகதி இந்த மாவீரர்கள் வாரம், அதாவது காவல் தெய்வங்களின் வாரம் ஆரம்பமாகிறது. அந்த வகையிலே நாங்கள் இப்போது வடமராட்சி மண்ணிலே இருக்கிறோம். தற்போது வடமராட்சி மண்ணிலே சூப்பர் மடத்திலே இருக்கின்றோம். சூப்பர் மடத்திலே எழுச்சி கோலாகலமாக சூப்பர் மடத்து இளைஞர்களால் அலங்கரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள், எப்படி எங்களுடைய காவல் தங்களை வழிபடப் போகிறார்கள் என்பதை காணொலி ஊடாக பார்க்கலாம். மறக்காமல் ரெஜி பிளாக் யூடியூப் சேனலுக்கு இதுதான் நீங்கள் முதல் தடவையாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய உறவுகளுக்கும் இதை பகிர்ந்தளிங்கள். லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். மிகவும் ஒரு எழுச்சிபூர்வமாக இருக்கிறது இந்த இடத்தை நாங்கள் பார்க்கிற போது.
நான் சொன்னேன் பெரும்புள்ளிய வேணும் நாங்கள் வேணாம். இது மதியம் தான் ஒரு அடிச்சு விடுங்க. நீ ரிப்போர்ட் அண்டை சொல்லி விடுனான் சொன்னால் வந்தார். அது
பிச்சுட்டு எடுக்க பிச்சு போட்டோ.
தட்டுகள் ஒரு காடு காடு.
நீங்க டபுள்.
ஒரு வருஷம் தெரியும் தானே?
பயப்படாம கொடுப்போம்.
இன்றைய தினம் சுப்பர்மடம் பர் இன்றைய தினம் சுப்பர்மடம் பருத்தித்துறை பிரதேசத்திலிருந்து நாங்கள் இந்த எங்களுடைய இந்த காவல் தெய்வங்களான எங்களோட மாவீரர்களை நினைவு கூறும் மூலமாக நாங்கள் ஆண்டாண்டு தோறும் அந்த தெய்வங்களை நாங்கள் நினைவு கூறுவதற்காக நாங்கள் அலங்க அரங்கேற்றி இங்கே வலிமையான நிகழ்வாக செய்து கொண்டு வர்றாங்க. இந்த வருடம் அதை கொஞ்சம் மெருகூட்டும் நிகழ்வாக தா தானத்திலேயே சிறந்த தானமான தெத்த தானத்தை நாங்கள் ஒழுங்கு செய்து எங்களுடைய அந்த ஒழுங்கமைக்கப்பட்ட மண்டபத்திலே குருதிக்கொடை இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்று காலை ஒன்பது மணி அளவில் ஆரம்பமான குருதிக்கொடை இன்று பிற்பகல் காண இடம்பெறும். எனவே குருதி கொடுக்க விரும்பிய அனைவரும் அந்த உங்களுடைய அந்த குருதியை இங்கே வந்து கொடுத்துக் கொள்ளலாம் என்பது. ஏனென்றால் அந்த உயிர் காக்கும் ஒரு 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 ஆயுதம் தான் அந்த குருதி கொடை. இப்போ அந்த குருதி வந்து கன பேருக்கு தேவைப்படும். எனவே கண்டிப்பாக அனைவரும் குருதி கொடுக்க கூடியவர் அனைவரும் குருதி இங்கே வந்து கொடுத்து உதவுமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் தொடர்ந்து எங்களுடைய மாவீரர் வாரமான இந்த வாரமானது இங்கே சிறப்பாக நடைபெற்று இந்த மாவீரர் நாள் நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டே இருக்கும்.
வணக்கம் என் உறவுகளே. நாங்கள் இன்றைக்கு நல்லூரில் இருக்கிற நல்லூர் ச அந்த ச நல்லூர் ட்ரியோக்கு முன்னால் இருக்கிற எங்களுடைய மாவீரர்களை எங்கள் எங்களுக்காக இன்னொருகளை இந்த எங்களுடைய மாவீர் செல்வங்களை நினைவுகூரும் நாள் இன்று ஆரம்பமாக இருக்கிறது வாரம். அந்த வாரத்தையொட்டி இன்றைய ஆறு மணிக்கு இந்த இடத்திலே கோலாகலமாக எங்களுடைய தெய்வங்களை வழிபடும் நிகழ்வுகள் நடந்து இருக்கின்றன. அந்த வகையிலே இந்த ஆரம்ப கட்ட வேலைகள் இந்த இடத்திலே நடந்து கொண்டிருக்கின்றன. அந்த ஆரம்ப கட்ட வேலைகளிலே வேலைகளை இந்த காணொலியூடாக நீங்கள் பார்வையிடலாம். சாவையும் வாழ்வையும் ஒன்றென கருதிய காலமும் இவர்கள் ஆனார்கள் ஆனீர்கள். வாழ்க்கையின் இன்பங்கள் துன்பங்கள் யாவும் துறந்தங்கள் வாழ்வு மலர்ந்திடப் போனீர்கள் என்ற ஒரு கவிதை துளிகளும் இந்த இடத்திலே பொறிக்கப்பட்டிருக்கின்றன. துயிலும் இல்லங்களுக்கு வடகிழக்கில் காணப்பட்ட அத்தனை மாவீரர் துயிலும் இல்லங்களும் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் அழிக்கப்பட்டன. மாவீரர்களின் கல்லறைகள் கிளறப்பட்டன. பல துயிலும் இல்லங்கள் இராணுவ முகாம் ஆக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மாவீரர் துயிலும் இல்லங்கள் எவ்வாறு இருந்தன, அங்கு என்ன நடைபெற்றது என்பதை எமது இளைய தலைமுறைக்கு கடத்தும் ஒரு முயற்சி இது என்ற ஒரு பதாதை இந்த இடத்திலே காட்சிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. இந்த இடத்திலே துயிலும் இல்லங்கள் தொடர்பான விவரங்கள் என்று சொல்லி கொண்டிருக்கிறது. ஈச்சங்குளம் ஈச்சங்குளம் மாவீரர் துயிலும் இல்லம், அமைவிடம் ஈச்சங்குளம், வவுனியா. முதல் மாவீரன் விதுடல் அடக்கப்பட்டவர் நிச்சன் லவன். ரெண்டாயிரத்தி அஞ்சு வரையிலான மொத்த கல்லறைகள் முந்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ரெண்டாயிரத்தி ஐந்து வரையிலான மொத்த நினைவு கற்கள் முன்னூற்றி பதினைஞ்சு, மொத்தம் எழுநூற்றி ஏழு.
வல்லமை தாரும் என்று உங்களின் வாசலில் வந்துமே வணங்குகின்றோம் என்ற ஒரு வாசகம் இங்கே பதிக்கப்பட்டிருக்கிறன. நமது காவல் தெய்வங்களுக்கான ஆரம்ப நாள் வேலைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் நமது உறவுகள். கோப்பாய் துயிலும் இல்லம், எங்களுடைய கோப்பாய் துயிலும் இல்லம் எப்படி இருக்குன்றதை பாருங்கோ. ஆரம்ப கட்ட வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. இன்றைக்கு மாவீரர் நாள் வாரம், மாவீர வாரம் ஆரம்பம். அதனுடைய அதுக்குரிய வேலை திட்டங்கள் இருக்குது. கோப்பாய் துயிலுமில்லத்தில் வந்து அதுக்கான ஆரம்ப கட்ட வேலைகள் நடந்து கொண்டு இருக்கிறது. எங்களை வாசுகி டீச்சர் வந்து ஏதோ சரி பார்க்குறா.
இந்த போர்டு இனி தெரிக்க விடாது, இது தெரிக்க விடாது.
இந்த கோப்பாயில் துயிலும் இல்லம் நமது காவல் தெய்வங்களை நினைவை சுமந்த வாரம் இந்த வாரம். அந்த வகையிலே ஆரம்ப கட்ட வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறன. முக்கியமாக நாங்கள் குறிப்பிடக்கூடிய மாதிரி இருக்கிறது இந்த எங்களுடைய வீரகாவியமான மாவீரருடைய பெயர் பட்டியல் இந்த இடத்துல இருக்கிறது. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்ட மாவீரர்களின் பெயர் விவரம் இந்த இடத்துல பொறிக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் இது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். என்னுடைய இன்றைய மாலை இந்த ஆரம்பம் இந்த இந்த இடத்திலே ஆரம்பமாக இருக்கிறது. மாவீரர்களுக்கு ஈகைச்சுடர் விளக்கேற்றி மலர் மாலைகளும் மலர் தூவியும் வரவேற்க அவர்களை வணங்க இருக்கிறார்கள் என்பதை தான் சொல்ல வேண்டும். தயவு செய்து இந்த பிரதேசத்து மக்கள் கோப்பாய் துயிலுமில்லம் அமைந்திரும் இடத்துக்கு வரும்படியாகவும் அவர்கள் உங்களுக்கான ஒரு வேண்டுதலை விடுத்திருக்கிறார்கள்.
ஆ இல்லை விரிச்சியோ எல்லாம் மூட்டியாகும்.
இல்லை, நான் இது சும்மா ஒரு இன்னொரு சப்போர்ட்டுக்கு மேலே போடுவோம்.
அதுக்கு ஒரு நினையாத படம் கொண்டு கிடந்தா இல்லை நீ
ஆ.
மேலே கயிறு எறிஞ்சு மேலே கொண்டு போகணும். வயருக்கு மேலே வயருக்கு மேலே எறிஞ்சு போடணும்.
வயருக்கு மேலே
மெல்ல மாறிங்க குலையாகும். இங்கே
இதை கொண்டு வாங்க. ஆ, உதய இந்தியாவில் கொண்டு வாங்க. இதுதான் முடியும். உங்களோட பேர்?
மற்றதை கொண்டு போங்க பாரு.
நான்
அங்க மஞ்சள் வராதண்ண.
இருக்க கிடாக்கு கணக்க.
கீழால கீழால கீழால.
இல்ல இல்ல, உங்களுக்கு யோசிச்சு பாருங்க பாபி. அது விளங்குது எனக்கு. நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்க
என்ன கோய் என்ன? ஆ
இல்ல, இது மட்டை தானே சிக்கரிக்க.
இல்லை, ஒன்றும் இல்லை. அப்ப கொண்டு வேண்டாம். நீங்கள் இதுல கீழே வைங்க. ஒரு இதுல கன தூரம் கொண்டு வேண்டாம். கீழே ஒரு பாதுகாப்பாக வைங்க. மண்ணில் எங்கே வைங்க. இதுலயே
என்னண்ணே
எழுச்சி கோலமாக இருக்கிறது. இப்போது இந்த ஆரம்பகட்ட வேலைகள் நடந்திருக்கிறது. இந்த எங்களுடைய எழுச்சி கொடிகள் தற்போது சுத்தவர கட்டப்பட்டு ஏற்றப்பட போகிறது. அந்த பெப்பை தூக்கி வச்சுக்கொண்டு நிற்கின மேலே ஒரு எழுச்சி எழுச்சியாகத்தான் இருக்குது.
நம்ம விட கைவிடக்கூடாது, அழகா இருக்கிறோம். என்ன மாதிரி
மழைக்கெல்லாம்
அது கதை பண்ணி கையில் இதை பிடிக்கிறோம். இதை விட்டுட்டாங்க.
இதுலதான் முக்கியம்.
நீங்க சரியா விடாம இழுத்து பிடிங்க. கைட்டா இழுத்து பிடிங்க. விட்டு விட்டு கொடுங்க.
அண்ணா கைட்டு அங்க எடுங்க.
இழுத்து பிடிங்க, இழுத்து பிடிங்க.
அங்கால அங்கால பல்பை கடிச்ச லைட்டு கடிச்சிடுமா?
ஆ, விட்டு விட்டு கொடுங்க.
அங்கால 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 வடக்கால நல்லா. ஆ ரைட் ரைட் ரைட்டா. அண்ணா நீங்கள் கொஞ்சம் அங்கே தான் போகணுமாண்ணா. ஆ சரி ஓகே. ஆ நல்ல ஐடியா, குட் ஐடியா.
செவர் செவர் தடியந்து கொள்வோமே காணே.
அப்புறம் அப்புறம் நீங்கள் பல்பா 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 கடத்திடுங்க அண்ணா.
சரி, அது அது லைட் போகும்.
கைத்துக்கு போங்க கீழே. இதுல இதுல
ஓ விடக்கூடாது. அப்புறம் போட்டா
செவர் இல்லையല്ലോ.
போங்க சிவான.
கொட்டும் மழையில் வந்து பா மழைக்கு
இல்லைங்க
நீ இழுக்கா, நீ இப்போ இழுக்கா, நீ கூட இழுக்கிற.
தம்பி, நீல நீ நீ எங்க அங்க இங்க எழுத்து வையா.
கஞ்சனிங்க வா, கஞ்சனிங்க வா.
நீல டிஷர்ட் இங்க வாங்க, உதை விட்டுட்டு வாங்க.
நீங்க அந்த கைத்துக்கு இருக்கா போட.
இவன் சார் அந்த நூல் பந்தை மட்டும் தூக்கி எடுக்கலாம். நீங்க ஹெலண்டுக்கு கை வைக்காதீங்க. அங்க ஒன்றும் கனெக்ஷன் இல்லையா?
ஆஃப் பண்ணி.
இந்த மழைக்குள்ள வேலை செய்கிறாங்க பாவம், கீழே விழுந்து திரும்பி ஒழும்பி இந்த பைப்பெல்லாம் உடைஞ்சி சரியாக கஷ்டப்படுறாங்க. ஒரு அண்ணா சறுக்கி விழுந்து பாவம்.
சரியா? சரி, அப்ப என்ன விளைஞ்சு விடுங்கோ.
அந்த அழுகணும். அண்ணா இப்படி வந்து குத்துங்க, இப்படி இப்படி கொடுங்க.
அப்படித்தான் செய்வாங்க கோழியா. மூன்று கயிறு இதான் கயிறா இருக்கு. மூன்றையும் சேர்த்து இழுத்தாலும் பரவாயில்ல. சீவன் அது மூன்றையும் இழுத்தா நொண்டா சேர்த்து நீங்க பிடிக்கிறீங்களா? அங்க போறோம்.
அங்கே அது அதான் அதான் டைட் பண்ணணும் டீச்சர், அதை தான் டைட் பண்ண சொல்லணும். இப்போ அவ்வளோ கஷ்டத்தை மத்தியில் ஏற்றிட்டாங்களோ ஒரு மாதிரி. கொட்டும் மழையிலே கோப்பாய் துயிலும் இல்லம்.